ராமு வழக்கம் போலவே அந்த கடைவாசலில் நின்று கண்ணாடி கதவிற்குள் இருக்கும் அந்த அழகான பந்தை ஆசையோடு பார்த்து கொண்டிருந்தான். ராமு ஒரு ஏழைச் சிறுவன். அவனுக்கு அந்த பந்தை வாங்க காசு இல்லை. ஒரு நாள் கடைக்காரனை கேட்டதற்கு அவன் அதன் விலை பத்து ரூபாய் என்று கூறினான். ராமுவின் முகம் ஏமாற்றத்தால் வாடியது. பெருமூச்சுடன் பந்தை மறுபடியும் பார்த்துவிட்டு மேலே நடந்தான். பந்தை ஆகாயத்தில் தூக்கி போட்டு பிடிப்பது போலவும் பந்து துள்ளி குதித்து ஓட ராமு அதை தாவி பிடிப்பது போலவும் கனவு கண்டு கொண்டே நடந்தான். அவன் கனவை கலைத்தது ஒரு பரபரப்பான குரல். தம்பி, என் கைகடிகாரம் எங்கேயோ நழுவி விழுந்து விட்டதப்பா, கொஞ்சம் தேடிப்பாரேன். எனக்கு வயசாயிடுச்சு, கண்ணே சரியா தெரியல, தேடி தந்தா உனக்கு பத்து ரூபாய் தரேன் என்று பரிதாபமாக ஒரு முதியவர் ராமுவை வேண்டினார். அதற்குள் பல சிறுவர்கள் கூடிவிட்டனர். ஒவ்வொருவனும் நான் தேடித்தரேன் தாத்தா என்று குதி போட்டு கொண்டு ஓடினார்கள். யார் தேடித் தந்தாலும் சரி, பத்து ரூபாய் பரிசாக தருவேன். இந்த வழியாகத்தான் வந்தேன், எங்கேதான் விழுந்திருக்கும் என்று தெரியவில்லை, நன்றாக தேடி பாருங்கள் என்றார் அந்த முதியவர். ராமுவிற்கு நெஞ்சு வேகமாக அடித்துக் கொண்டது. உடனே அந்த கண்ணாடி பீரோவில் பளபளக்கும் பந்துதான் அவன் முன் காட்சியளித்தது. கடவுளே, கடிகாரம் என் கையில் கிடைக்கும்படி செய், எனக்கு ஒரு பத்து ரூபாய் கிடைக்கும், உடனே அந்த பந்தை வாங்கி விடுவேன் என்று நினைத்தபடி வந்த வழியே திரும்பி தேட ஆரம்பித்தான். சாலை வழியே தேடிக் கொண்டிருக்கும் போது ராமுவின் கண்களில் ஒரு வினோத பொருள் தென்பட்டது. பரபரப்புடன் அதை நெருங்கி பார்த்தான் ராமு. ஐயோ பாவம் என்ற வார்த்தைகள் அவன் வாயிலிருந்து வெளிப்பட்டன. அது ஒரு சின்ன குஞ்சு பறவை புல்தரையில் விழுந்து கிடந்தது. இன்னும் இறக்கை முளைக்கவில்லை. தன் சின்ன சிறகை ஆட்டி ஆட்டி எழுந்திருக்க பார்த்தது. ஆனால் முடியவில்லை. மரத்தின் மேலே இருந்த கூட்டிலிருந்து தவறி விழுந்திருக்கிறது. தாய்ப்பறவை கீச்சு மூச்சென்று கத்தியபடி மேலும் கீழும் பறந்தபடி தன் குஞ்சை கவனித்துக் கொண்டிருந்தது. ராமுவிற்கு விஷயம் புரிந்துவிட்டது. பாவம், அந்த பறவையால் தன் குஞ்சை மேலே கொண்டு போக முடியவில்லை. தன்னை கண்டதும் உதவி வந்துவிட்டது என்றுதான் இப்படி கத்தி ஆரவாரம் செய்கிறது என்று நினைத்தான் ராமு. பறவையை கூட்டில் சேர்த்து விடுவதுதான் தனது கடமை என்று தீர்மானித்தான். இதை எடுத்துக்கொண்டு மரத்திலேறி கூட்டில் விட்டு கொண்டிருந்தால் கடிகாரமும் அகப்படாது, பந்தும் வாங்க முடியாது என்று எண்ணி தனக்கு முன்னால் சிறுவர்கள் எல்லாம் கடிகாரத்தை தேடிக் கொண்டிருப்பதை கண்டான். பிறகு வந்து பறவையை கவனிக்கலாம் என்று எண்ணி அவர்களுக்கு முன் கடிகாரத்தை கண்டுபிடிப்பதற்காக ஒரு அடி முன்னால் நடந்தான். திடீரென்று கீச்சிட்டது அந்த பறவை குஞ்சு. திரும்பி பார்த்த ராமு அது எழுந்திருக்க முயன்று மல்லாந்து விழுந்து விட்டதை கண்டான். குஞ்சு தவிப்பதை கண்ட தாய்ப்பறவை துடித்தது. கத்தியபடி சுற்றி சுற்றி பறந்தது. அந்த பரிதாபமான காட்சி ராமுவை உருக்கிவிட்டது. இப்படியே இதை விட்டுவிட்டு போனால் பூனைக்கோ கழுகுக்கோ அது இரையாகிவிடும் என்பது அப்போதுதான் ஞாபகம் வந்தது. பந்தை மறந்தான். கீழே குனிந்து அந்த குஞ்சு பறவையை மெதுவாக தூக்கினான். அதன் பட்டு போன்ற மிருதுவான மெல்லிய உடலின் ஸ்பரிசம் ராமுவின் உடலை சிலிர்க்கச் செய்தது. பஞ்சு போன்ற அதை ஜாக்கிரதையுடன் கையில் ஏந்தியபடி மரத்தில் ஏறினான். இதை கண்ட தாய்ப்பறவையின் ஆனந்தத்தை கேட்கவா வேண்டும்? அது ராமுவை சுற்றி சுற்றி சந்தோஷமாக ஆரவாரம் செய்தது. ஒரு உயிரை காப்பாற்றினோம் என்ற பெருமை ராமுவுக்கு தாங்கவில்லை. பச்சிளங்குஞ்சை அதன் கூட்டில் சேர்த்துவிட்டு மரத்திலிருந்து கீழே குதித்த ராமுவிற்கு காலில் ஏதோ தட்டுப்பட்டது. கீழே குனிந்த ராமுவுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. புல்லினிடையே பளிச்சிட்ட எதையோ எடுத்துக்கொண்டு ஓட்டமாக ஓடினான். ராமுவின் காலில் தட்டுப்பட்டது வேறு எதுவுமில்லை, அந்த முதியவர் தொலைத்த கைகடிகாரம்தான். சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த கடையில் கண்ணாடி பீரோவில் இருந்த பளபளப்பான புதுப்பந்து ராமுவின் கையில் இருந்தது. சின்னஞ்சிறு உயிரிடத்தில் அவன் காட்டிய அன்பும் இரக்கமும் அவன் ஆசைப்பட்ட பொருளை அவனிடம் சேர்த்து விட்டது. கருணையை விட சிறந்த குணம் வேறெதுவும் உண்டா என்ன?